வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான உப்புமா தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
காய் அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுத்தது கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கூடவே ஒரு நெட்டி கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அப்போ அதனால் நம்ம ரெண்டு கிளாஸ், ஒரு கப்பு ரவைக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த உப்புமாக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம ரவையை போட்டு கிளற வேண்டியதான். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு கிளறணும். நான் கையில் வீடியோ எடுக்கிறபடியாக ஒத்த கையால் என்னால் கிளற முடியலை, அதனால் நான் இப்போது கிளறேன். இது வந்து ஆல்ரெடி வறுத்த ரவைன்றபடியாக பரவாயில்ல. இல்லை வறுக்காத ரவைன்னா நீங்கள் முதல்லையே ரவையை வறுத்துருங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, நல்லா ரவையை கட்டிப்படாமல் இது கிளறி விடுங்க. உப்புமா சிம்பிளான வேலை தான். அது நம்ம செய்கிற மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு க தக் நம்ம தேங்காய் சட்னியும் அல்லது குழம்பு ஏதாச்சும் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து சர்க்கரை வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இது வந்து நல்லா இறகி இறுகி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். ரவை வந்து அவியட்டும். அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும். சரிங்களா? நல்லா இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. உங்களுக்கு நெய் பிடிக்குமா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இது இப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். சூப்பரான உப்புமா வந்து ரெடி ஆயிடும்.
ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். சூப்பரான உப்புமா வந்து உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அடி பிடிக்காமல் அவ்வளோ அருமையாக வரும் உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.